என்ன தான் தினமும் மணிக்கணக்காக ஃபோனில் அம்மா கிட்ட பேசினாலும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அம்மா வீட்டு வாசப்படியை மிதிச்சிடுவேன். ஏன்னா வந்து அம்மா வீட்டுக்கு போனால் அம்மா கையால் சாப்பிட தான் ஆசை. என்ன தான் நம்ம தினமும் நம்ம கையால் சாப்பிட்டாலும் என்றைக்குனா ஒரு நாள் அம்மா கையால் சாப்பிட்ணுன்னு நம்மளுக்கும் ஆசை இருக்கும். நம்மளும் ரெஸ்ட் எடுக்கணும்னு யோசிப்போம். அதுக்கு நான் ரெஸ்ட் எடுக்கணும், அம்மா கையால் சாப்பிட்ணுன்னு யோசிக்கும் போதெல்லாம் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். நான் போனால் தான் எங்கள் அம்மா நான்வெஜ்ஜே செய்வாங்க. இல்லைன்னா எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சது வெறும் முட்டை குழம்பு, இல்லைன்னா எஸ்எஸ் பிரியாணியில் ஒரு பிரியாணி வாங்கி ரெண்டு வேளை வச்சு சாப்பிட்டுப்பாங்க. இன்றைக்கி நான் அம்மா வீட்டுக்கு போயிருந்ததுனால அம்மா இன்றைக்கி ஸ்பெஷலாக செஞ்சாங்க. காலையில் போனால் தோசை, மட்டன் குழம்பு, மதியம் பார்த்திங்கன்னா சாதம், குழம்பு, மட்டன் குழம்பு, முட்டை, மட்டன் சாப்ஸு, ரசம். நான் ரசமே ஊற்றிக்க மாட்டேன், அதனால் வந்து ரசத்தை நான் வீடியோவில் காமிக்கல. அம்மா வந்து குழம்பே ஊற்றிக்க மாட்டாங்க, ரசமும் சாப்ஸும் தான். வெயிலுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. உடனே குல்ஃபியை பார்த்ததும் ரெண்டு ஐஸ் வாங்கி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பேசியிருந்துட்டு அப்புறம் காஃபி சாப்பிட்டு நான் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.